சிபிஎம்முக்கு இப்பொழுதுதான் விழிப்பு வந்திருக்கிறது. மக்களுக்கு என்ன கேடு நிறைந்திருக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுதுதான் ஒரு தனி கட்சியாக, நாம் ஒரு தனி கட்சி, நமக்கு ஒரு தனி கொடி இருக்கிறது, தனி கொள்கை இருக்கிறது என்பதே இப்பொழுது இருக்கிற தலைவர்களுக்கு நேற்று தான் நினைவுக்கு வந்திருக்கிறது. கூட்டணி அரசியல் என்பது மூன்றாம் மாதத்தில் வெளியே வந்து விட வேண்டும். நாம் இடத்தைத்தான் பகிர்ந்து கொள்கிறோமே தவிர கருத்தை, கொள்கையை அல்ல. நீ வேறு, நாங்கள் வேறு. நீ அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
நாங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றியிருக்கிறோம். என்ன நிறைவேற்றவில்லை? நாங்கள் மேட்டூர் அணையிலே மணலை வாரவில்லையா? புதைந்திருக்கிற புதை மணலை எடுக்கவில்லை? கேளு பார்ப்போம். எல்லாம் நான் விவசாயம் பெருத்து விட்டது, விவசாயம் பெருத்து விட்டது சொல்லுகிறாய். ஆயிரம் பேச்சு விவசாயம் பெருத்து, என்ன பெருத்து விட்டது? என்ன எல்லாமே நீயே செய்து விட்டாயா? நீயும் இந்து என்ற சொல்லை ஒப்புக்கொள்ளுகின்ற வரையிலும் சங்கி மட்டும் மதுரைக்கு போகிறான் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் இங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு சொல்வேன், இதற்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் pala karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம். பாமகவுக்குள் நடக்கக்கூடிய அந்த மோதல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதனுடைய உச்சகட்டமாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் தலைவர் பதவியே நானே கொடுத்துடலாம் அப்படி தான் நான் நினைச்சேன், ஆனால் இப்போ இவர் நடந்துக்கிற முறையெல்லாம் பார்க்கும்போது நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் புரியாதமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி நீயா நானா அப்படின்னு வந்திருக்கதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆனால் அவர் ஒன்று சொல்லுகிறார், குலசாமி என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, குலசாமியினுடைய நெஞ்சில் குத்துகிறீர்களே என்று அவர் சொல்வது, குலசாமி என்பது அதற்கு மேல் கேள்வியே கிடையாது. அதாவது பியாண்ட் எவ்ரி திங், அப்படி ஒரு பெரிய நிலைப்பாடு இது. நான் சொல்லுவேன், இன்னும் ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்கு இந்த தேர்தல் வருகின்ற வரையில் நீங்கள் எடுத்த பல முடிவுகள், நான் நேர்மையாக பேசுகிறேன். அன்புமணி குறைவானவர் என்பது என்னுடைய கருத்து அல்ல. என்ன, அந்த கட்சியில் பலருடைய வளர்ச்சிக்குரிய நிலைகளில் அன்புமணியினுடைய வளர்ச்சி நிலை இன்னும் கூடுதலானது. ஆகவே ராமதாஸுக்கு பிறகு அந்த கட்சியை எடுத்து நடத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் அன்புமணி தான் என்பது ஏற்கப்பட்ட உண்மை. குலசாமி என்று சொன்னதற்கு ஏற்ப என்ன, அவர்தான் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் என்கின்ற நிலைக்கு ஏற்ப சரியான முடிவுகளையும் அவர் எடுத்தார். மாற்று முடிவுகளை நீங்கள் எடுத்தது பூராவும் பிழையாக போயிருக்கிறது. ஆகவே நான் தொண்டனாக அந்த கட்சியிலிருந்து செயலாற்றுகிறேன் என்று சொல்லுங்கள். உங்களை தொண்டனாக இருக்க விட மாட்டார்கள், பெரிய நிலைக்கு வைத்துக் கொள்வார்கள். ஆனால் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற முடிவையும் எந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் என்ற முடிவையும் ராமதாஸ் ஒரு காலத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டார்.
ம்.
கடைசியில் வாக்கு வங்கி அவரை சார்ந்து தான் இருக்கும் என்கின்ற காரணத்தினால் ஒரு கட்சி கொஞ்சம் சேதாரம் உருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அது நல்லதில்லை.
ம்.
கொஞ்ச காலம் கழித்து தானாக அது உங்கள் மடிக்குத்தான் வரும்.
ம்.
மேட்டிலிருந்து தண்ணீர் பள்ளத்தை நோக்கித்தான் வரும்.
ம்.
கடைசியில் காவிரி பூம்பட்டினம் வரையில் அது வந்து சேர்ந்து தான் நிற்கும்.
ம்.
காவிரி பூம்பட்டினத்தில் வந்து தான் கலக்கம். மேலே இருந்து தண்ணீர் எது எங்கே எந்த பக்கமெல்லாம் வருகிறதோ அதெல்லாம் பள்ளம்.
ம்.
அதுபோல் கட்சி கடைசியில் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
ம்.
அமைதியாக இருங்கள். உங்கள் தகப்பனிடம் உங்களுக்கு நேரிடுகிற தோல்வி தோல்வியே இல்லை.
ம்.
நீங்கள் தலைவராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள், தொண்டனாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவரை நெகிழ வைத்தோடும்.
ம். அதாங்க.
இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, எனக்கு தெரிந்த நிலைப்பாடு.
அதாங்க. இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குங்க. இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசும்போது, திமுக தங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை 98% இன்னும் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ கூடுதலான
இப்பொழுதுதான் விழிப்பு வந்திருக்கிறது சிபிஎம்முக்கு, இப்பொழுதுதான் விழிப்பு வந்திருக்கிறது.
ம்.
இன்னும் நம்முடைய தொல் thirumavalavanக்கெல்லாம் வந்ததாக சொல்ல முடியாது. அவரெல்லாம் சீட்டு அளவிலே தான் பேசிக் கொண்டிருக்கிறார். 4 இடம் 5 இடத்தை வாங்கி கொண்டு ஒதுங்கி விடுவோம் என்று நினைக்காதீர்கள், நாங்கள் கூடுதலாக கேட்போம் என்று எண்ணிக்கை அடிப்படையில் தான் சொல்லுகிறார். மக்களுக்கு என்ன கேடு நிறைந்திருக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுதுதான் ஒரு தனி கட்சியாக, நாம் ஒரு தனி கட்சி, நமக்கு ஒரு தனி கொடி இருக்கிறது, தனி கொள்கை இருக்கிறது என்பதே இப்பொழுது இருக்கிற தலைவர்களுக்கு நேற்று தான் நினைவுக்கு வந்திருக்கிறது.
ம்.
5 ஆண்டுகளாக தூங்கிவிட்டு, 4 ஆண்டுகளாக தூங்கிவிட்டு, எப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், நான் ஒரு கருத்தை வெகு காலமாக சொல்கிறேன், இந்த கூட்டணி என்கின்ற அரசியல் முறையையே தமிழ்நாட்டில் இந்தியாவில் தோற்றுவித்தவர் ராஜாஜி.
ம்.
இதை கண்டறிவதற்கு அவருக்கு ஏகப்பட்ட அறிவு இருந்தது. அதாவது ஏன் 30-35% வாங்குகிற ஆளுங்கட்சிக்காரன் காமராஜ் 15 ஆண்டுகளாக தொடர்ந்து வென்று கொண்டே இருக்கிறார், 65% வாக்கு இதற்கு புறம்பாக இருக்கிறது. அது ஒன்று சேராத காரணத்தினால், அது சிதறுகிற காரணத்தினால் இவரால் வெல்ல முடிகிறது என்பதை தன்னுடைய பேரறிவு கொண்டு கண்டறிந்து இவர்களை ஒன்று சேர்த்தவர்.
ம்.
காயிதே மில்லத்தையும் அந்த குதிரை கழுதை மீது ஏற்றினார் என்று கார்ட்டூன் போட்டார்கள். கார்ட்டூனில் சிபிஎம்மையும் ஏற்றினார்கள், ராஜாஜியும் ஏற்றினார்கள், காயிதே மில்லத்தை ஏற்றினார்கள். எதிரெதிர் முரணான எல்லா கட்சிகளையும் ஏறி அண்ணாவை ஆட்சி கொண்டு வந்து விட்டார்கள். பிறகு 3வது மாதத்தில் வெளியே போய்விட்டார் Rajaji.
ம். ம்.
My honeymoon is over, now I am criticising Anna's government என்று சொல்லி வெளியேறிவிட்டார்.
ம். அதாங்க இப்போ
அதுதான் கூட்டணியினுடைய தன்மை. நீங்கள் 3.75 ஆண்டு 4 ஆண்டு தூங்கி இருந்து விட்டு இன்றைக்கு தான் நிறைவேற்றவில்லை என்று உங்களுக்கு தோன்றியிருப்பதற்கே நான் பாராட்டுகிறேன். 4வது ஆண்டிலாவது உங்களுக்கு விழிப்பு வந்ததே என்று பாராட்டுகிறேன். கூட்டணி அரசியல் என்பது 3வது மாதத்தில் வெளியே வந்து விட வேண்டும். நாம் இடத்தைத்தான் பகிர்ந்து கொள்கிறோமே தவிர கருத்தை, கொள்கையை அல்ல.
ம்.
நீ வேறு, நாங்கள் வேறு. நீ அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் தனி அரசியல் தான் நடத்துவோம் என்று வந்திருக்க வேண்டும். 4 ஆண்டுகளாக வரவில்லை, சென்ற 4 ஆண்டுகளிலும் வரவில்லை. இப்படிப்பட்ட நிலைதான் அவர்களிடம் இருக்கிறது. இப்பொழுது கொஞ்சமாவது இதை சொல்ல தெரிந்திருக்கிறது என்பதே பாராட்டத்தக்கது தான்.
ம்.
அப்புறம் இது சாக்கு என்று வைத்து என்னுடைய இடங்களை குறைக்கக்கூடாது நீங்கள் என்று thirumavalavan சொல்வதும் கொஞ்சம் வலையை விட்டு வெளியே வருகின்ற முயற்சி தான்.
ம்.
ஆகவே நான் அதை பாராட்டுகிறேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்னும் ஓராண்டு இருக்கிறது. நீங்கள் காவிரியிலே ஏன் நீ மணலை வாரவில்லை, புதை மணலை வாரவில்லை? 3000 கோடி தான் இதற்கு செலவு, வறண்ட காலத்தில் வாரினால் நல்லது என்று எத்தனையோ அதிகாரிகள் எழுதினார்களே அரசாங்கத்திற்கு, அவர்கள் வாரினார்களா? இன்னும் 30 TMC தண்ணீர் கூடுதலாக கொள்ளும். அது இன்றைக்கு பாதியில் மணல் போக மணல் போகத்தான் நீர் இருக்கும். நீ அதை செய்யவில்லையே, வெறும் 3000 கோடி செய்யவில்லையே, செய்ய மாட்டீர்கள்.
ம். ம்.
உங்களுக்கு வேறு வேலை இருக்குது. உங்களுக்கு டாஸ்மாக்கு, அது இது மணல், கிரானைட்டு, இதுதான் உங்களுக்கு பழக்கமே தவிர
இல்ல, இந்த முரண்பாடு திமுக கூட்டணிக்குள் ஒரு உடைவதற்கான சமிக்கையை அது காட்டுதா?
இல்லை உடைந்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு நெருக்கடியை உண்டாக்கும்.
ம்.
ஏனென்றால் நாமெல்லாம் வழக்கமாக சொல்லுகிறோம் என்றும் அவர்கள் புதிதாக சொல்லுகிறார்கள் என்றும் உடன் இருக்கிறவர்களே தன்னுடைய வாக்குறுதிகளை ஒரு கட்சி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் என்ன, அது ரொம்ப ஸ்டாலின் அரசுக்கு பெரிய அவக்கேடாக இருக்கும்.
ம்.
அதை விட அந்த கட்சியினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் உடனே என்ன பதில் சொன்னார் என்று பார்க்க வேண்டும். ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் சிபிஎம் தனித்து நின்றுவிட முடியும் என்று நம்புகிறதா என்று கேட்டிருக்கிறார்.
ம்.
இதற்கு பதில் இதுவா?
ம்.
என்றா நீ செய்ய வேண்டிய, நீ குதிரையை ஓட்டுவதற்காக ஏறி உட்கார்ந்தாய் சாரதியாக, நீ ஒழுங்காக ஓட்டவில்லை என்று சொன்னால், ஓ உனக்கு ஓட்ட தெரியுமோ, நீ ஓட்டுவதென்ற இடத்திற்கு வந்து விட முடியுமோ என்று கேட்டால் இது என்ன பதில்?
ம்.
தனித்து நின்றுவிட முடியும் என்று சிபிஎம் நம்புகிறதா, தனித்தே வந்துவிட முடியும் என்று நம்புகிறதா என்று அவர் கேட்டிருக்கிறார் ஸ்போக்ஸ் பர்சன்.
ம்.
அப்படியானால் என்ன, வாய் மூடிக்கொண்டு நான் மேலே போவேன், கீழே வருவேன், கொள்ளையடிப்பேன், மூட்டை அடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன், பேசாமல் இருந்தால் உனக்கு 4 இடம், நீனும் இந்த அதிகாரத்தில் பங்கு பெறலாம், அவ்வளவுதான்.
ம்.
இல்லாவிட்டால் அதுக்கு என்ன பொருள்? இதற்கு பொருள் அதுவா? நாங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றியிருக்கிறோம், என்ன நிறைவேற்றவில்லை? நாங்கள் மேட்டூர் அணையிலே மணலை வாரவில்லையா? புதைந்திருக்கிற புதை மணலை எடுக்கவில்லை? கேளு பார்ப்போம்.
ம்.
எல்லாம் நான் விவசாயம் பெருத்து விட்டது, விவசாயம் பெருத்து விட்டது சொல்லுகிறாய், 1000 பேச்சு விவசாயம் பெருத்து, என்ன பெருத்து விட்டது? என்ன எல்லாமே நீயே செய்து விட்டாயா? தமிழ்நாடு இந்த நிலையை அடைந்திருப்பதற்கு 35 ரூபாய் கொடுத்து மத்திய அரசாங்கம் அரிசியை வழங்காவிட்டால் நீ எங்கிட்ட இலவச அரிசி போடுவாய்? நான் கேட்கிறேன்.
ம்.
35 ரூபாய் அவன் கொடுத்து இந்த அரிசியை மானியமாக வழங்குகிறான் அவனுக்கு. இந்த அரிசி ஸ்டாலின் போடுவதாக இவர் சொல்லுகிறார். ஸ்டாலின் தான் போடுகிறாரா? மத்திய அரசு அந்த மானியம் கொடுப்பதை நிறுத்திவிட்டால் ஸ்டாலின் 3 கிலோ அரிசி கூட போட முடியாது. எல்லாம் பொய். அவன் விவசாயிக்கு 6000 ரூபா கொடுக்குறான் ஒவ்வொரு ஆண்டுக்கும். விவசாயம் எங்களால் செழிக்கிறது என்று சொல்கிறார். 30 லட்சம் டன் குறைவாக நம்முடைய நாடு உற்பத்தி செய்கிறது. நம்முடைய தேவை என்னவோ அதற்கு 30 லட்சம் டன் குறைவாக நம்முடைய நாடு உற்பத்தி செய்கிறது. ஆந்திரா பொன்னி, கர்நாடக பொன்னி என்று உள்ளே வருகிறது.
ம்.
என்ன நீ விவசாயத்தை கூட்டியிருக்கிறாய், பெருக்கி இருக்கிறாய்?
ம்.
எல்லாம் என்ன பேச்சு தானே தவிர, 40 கிலோ மூட்டையை கொண்டு போய் நிறுத்தி உனக்கு நாங்கள் விற்க வேண்டுமென்றால் 40 கிலோ லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கிற விவசாயிக்கு உணர்ச்சி வந்து செருப்பால் உன்னை திருப்பி அடித்தால் நீ இந்த வேலையை செய்ய மாட்டாய். 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாயா? அவன் ஏழை விவசாயி, அவனுக்கு 6000 ரூபாய் மானியம் மத்திய அரசு கொடுக்க வேண்டியிருக்கிறது.
ம்.
என்ன உரத்திற்கு மானியம், எல்லாவற்றுக்கும் மானியம். நான் மின்சாரம் சும்மா கொடுக்குறேன், கொஞ்சம் பகுதி கொடுக்குறேன், இன்னும் முழுவதும் கொடுத்து முடியவில்லை. சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலம் கடந்த பிறகும் இன்னமும் மின்சாரத்தை நாம் விவசாயிகளுக்கு முழுமையாக கொடுத்து முடியவில்லை.
ம்.
5000 10,000 என்று கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி அப்படியே வருகிறார்கள். எடப்பாடி காலம், எம்ஜிஆர் காலம், அம்மா காலம் என்று எல்லா காலங்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் எல்லாம் நான் செய்து விட்டேன் என்று சொல்வதற்கு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்திருக்கிறதா தமிழ்நாடு? நெல் உற்பத்தியில் என்ன நீ பெரிய இன்னமும் இன்னும் எதுக்காக தமிழ்நாட்டில் என்ன இல்லை, என்ன வளம் இல்லை? நீ பரனூர் விமான நிலையத்தை 48 கிராமத்தை ஒடுக்குவாய், 5000 ஏக்கர் நஞ்சை நிலத்தை அழிப்பாய், செய்யாறிலே போய் நீ தொழில்பேட்டை கட்டுவதற்காக நஞ்சை நிலத்தை அழிப்பாய். அப்புறம் எப்படி விவசாயம் வளரும்? நீ விவசாயத்துக்கு எதிரி என்று நான் சொல்கிறேன்.
ம். சரி.
செய்யாறில் எதற்கு போய் நஞ்சை நிலத்தில் கை வைக்கிறாய்? எதற்கு பரந்தூர் விமான நிலையம் கட்டுகிறேன் என்று 28 கிராமங்களை அழிக்கிறாய்? வேறு தரிசு நிலம் கிடையாது. ஆகவே எல்லாம் ஒவ்வொரு நாளும் ரோட் ஷோ நடத்துகிறார். மோடியை பார்த்து கற்றுக்கொண்டு விட்டார். ஒரு ஆளுக்கு 200 200 ரூபாய் கொடுத்தால் ரோட் ஷோவுக்கு வருகிறான். இது என்ன பெரிய சங்கதி?
ம். சரி, அதுங்க. இப்போ இன்னொரு பக்கம் முருகன் மாநாடு ஜூன் 22 இந்து முன்னணி சார்பாக நடக்க இருக்குது. அமைச்சர் சேகர்பாபு சொல்லும்போது இது முருகன் மாநாடு இல்லை, சங்கிகளின் மாநாடு அப்படின்றாரு. இப்போ முருகன் அரசியலை பாஜக கையில் எடுத்திருக்கிறது எதை காட்டுது?
பாஜகவுக்கு இந்த அரசியலை தவிர வேறு அரசியல் தெரியாது. அவன் எப்போ மிந்தி முருகனை தூக்கி கொண்டு அந்த முருகன் மந்திரி இருக்கார், அவர் வேலை பிடித்து கொண்டு திரிந்தார். அது கொஞ்ச காலம் நடந்தது. அப்புறம் அண்ணாமலை கொஞ்ச காலம் அழைத்தார். இதை தவிர அவர்களுக்கு அரசியல் என்பதே அவர்களுக்கு மத அடிப்படையிலான அரசியல் தான் தெரியும்.
ம்.
நான் சொல்கிறேன், இந்து மதம் இல்லை என்று என்றைக்கு ஸ்டாலினுக்கு சொல்ல தெரியவில்லையோ, தமிழ்நாடு இந்து மதத்தைச் சேர்ந்த நாடு இல்லை.
ம். ம்.
இந்து மதம் என்பது பிராமணர்களின் மதம். அது 3% மக்கள் அந்த மதத்தை, அத்வைதத்தை அவர்கள் பின்பற்றட்டும், சமக்கிருதத்தை மேலானதாக வைத்து கொள்ளட்டும். இங்கே உள்ள மதம் சைவமும் வைணவமும். ஆகவே இந்து அறநிலையத்துறை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறையாக மாற்றுகிறேன் என்று ஒரு வரியில் ஒரு தீர்மானம் போட முடியாது. நீட்டுக்கு 100 தீர்மானம் போடுகிறாய், இதற்கு ஒரு தீர்மானம் போட முடியாது, பேரை மாற்ற முடியாது.
ம்.
மாற்று நம்முடைய இந்து மதத்திற்கு, வேதத்திற்கு, அத்வைதத்திற்கு, உபநிடதத்திற்கு இங்கே வேலை இல்லை என்று அவன் பேசாமல் 3% நீ அவனுக்கு போய் தொந்தரவு செய்யக்கூடாது.
ம்.
அவன் இந்த 3% அவன் வேதத்தை ஓதுவதற்கு வைத்துக் கொள்ளட்டும். 3% பேர் அவனை நாம் தொந்தரவு செய்ய வேண்டாம்.
ம்.
முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் எப்படி தொல்லைக்கு உட்படுத்தக்கூடாதோ அதுபோல் அவனும் உட்படுத்தக்கூடாது. அவன் மதத்தை அவன் வைத்துக்கொள்ள. தமிழனின் மதம் வேறு என்கின்ற கருத்து வந்தால் இங்கே வேறு பிடிக்க முடியாது என்று சங்கிகள் அந்த பக்கமே நின்றிருப்பார்கள். செய்தாயா?
நீயும் இந்து என்ற சொல்லை ஒப்புக்கொள்ளுகின்ற வரையிலும் சங்கி மட்டும் மதுரைக்கு போகிறான் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் இங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு சொல்வேன், இதற்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள் என்று.
இல்லை, இப்போ இவங்க நடத்துனா சங்கிகள் மாநாடுங்கிறாங்க. இப்போ திமுக நடத்துனதுக்கு, இப்போ திமுக அறநிலைத்துறை சார்பாக நடத்துன மட்டும் முருகன் மாநாடு ஆயிடுமா?
அது வேறு இருக்குல்ல.
ம்.
நீ இந்து மதம் என்கின்ற சொல்லை எடுக்காத வரையிலும் நீயும் ஒரு சங்கி என்று நான் சொல்லுகிறேன்.
ம்.
திராவிட இயக்கமா நீ?
ம்.
எங்கேயாவது இந்து மதம் என்று சொல்லலாமா நீ?
ம்.
உனக்கு ஒரு காலத்தில் சொல்ல தெரியவில்லை பிராமணர் அல்லாதார் என்று சொல்லிக்கொண்டாய், ஒரு காலத்தில் சொல்ல தெரியவில்லை தென்னிந்திய என்று சொல்லிக்கொண்டாய், ஒரு காலத்தில் தெளிவு வந்து திராவிடர் என்று சொன்னாயே, திராவிடர் கழகம் என்று அண்ணாவும் பெரியாரும் சொன்னதின் மூலமாக இனவழி அரசியலை நாம் நிலைநிறுத்தி விட்டோம். பிறகு இதை கொண்டு போக தெரியவில்லை தென்னிந்தியா முழுவதும் என்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு இவர் முதலமைச்சர் சித்தாராமையா போன்றவர்கள் உன்னை ஏறி அடிக்கிறார்கள். ஒரு தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்கின்ற உண்மையை ஓங்கி சொல்வதற்கு உனக்கு வலுவில்லை, சீதாராமையை மறித்து கேட்பதற்கு உனக்கு வலுவில்லை, எல்லாம் 9 துவாரத்தையும் மூடி கொண்டிருக்கிறாய். நீ எல்லாம் என்ன தமிழை காப்பாற்றப் போகிறாய், திராவிடத்தை காப்பாற்றப் போகிறாய்?
ம்.
சும்மா திராவிட மாடல் அரசு உனக்கு அது வந்து வெறும் அடையாளமே தவிர உன்னால் இதையும் காப்பாற்ற முடியாது, இந்துத்துவத்தை எதிர்க்கவும் முடியாது.
ம்.
நீ முருகனை எதுக்கு தேவை? அது பாட்டுக்கு சமய உணர்வுடையவர்கள் முருகனைத்தான் கொண்டாடுவார்கள். தொல்காப்பியம் காலத்திலிருந்து வருகின்ற
சில இயக்கங்கள் தடை செய்யணும், இந்த மாநாடுக்கு தடை செய்யணும்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஐயா இங்கே பாருங்கள், ஒருத்தனுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் முருகன் இருக்கிறான்.
ம்.
இவனுடைய நோக்கம், சங்கியினுடைய நோக்கம் அது ஒன்றும் வேண்டாம். நாளைக்கு ஒரே ஒரு தீர்மானம் போட்டு தமிழ் சமயங்கள் அறநிலை என்று துறை என்று வைத்து விட்டால் பிறகு அவன் இந்து கடவுள் முருகன் என்று சொல்வதை நிறுத்தி கொண்டு விடுவான். அது தமிழ் கடவுள் என்று தானாக நிற்கும்.
ம்.
இப்பொழுது அது இந்து கடவுள் என்று அவன் சொல்லிக்கொள்வதற்கு அது என்ன இந்து கடவுள்? நான் சொல்லுகிறேன், முருகனை பற்றி தெரியுமா அவனுக்கு? ஒரிசாக்காரனுக்கு
ம்.
அவரும் ஒரு சாமி வைத்திருக்கிறான், அதில் தப்புன்று நான் சொல்வதில்லை.
ம்.
வடநாட்டில் இருக்கும் நமக்கு முருகன் ரொம்ப முக்கியம், மால் திருமால் ரொம்ப முக்கியம்.
ம்.
இங்கிருந்து தான் திருமால் வடக்கே போனான்.
ம்.
ஆகவே நாம் பெருமாள் என்று சொல்வோம்.
ம்.
அதனாலே நீ முதலிலே இந்து இல்லை என்று சொல், உன்னுடைய அரசாங்கத்துக்கு இந்து தன்மை இல்லை என்று சொல், பிறகு போய் அதையெல்லாம் நிறுத்தலாம்.
ம். சரிங்க.
அவனுக்கு வேறு அரசியலே தெரியாது, அவனுக்கு ஒரே அரசியல் தாங்க தெரியும்.
ம்.
மக்களுக்கு கடவுளின் மீது ஈடுபாடு இருக்கிறது, அந்த கடவுளை முன்னிறுத்தி முஸ்லீம்களை வேறுபடுத்துவது அவருடைய நோக்கம்.
ம்.
நான் முஸ்லீம்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் அமைதியாக இருங்கள், 2 நாளைக்கு ஆடி ஆடி ஓயட்டும். மக்களும் மக்கள் நம்மோடு உராயுகின்ற போது தான் நமக்கு வருத்தம் ஏற்பட வேண்டும். மக்கள் நம் தாயா பிள்ளையாக ஒன்றாக அண்ணன் தம்பியாகத்தான் பழகி கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் இவன் இதை வேறுபடுத்துவதற்கு அவன் நினைக்கின்ற போது நீங்கள் அமைதியாக இருந்து விட்டால் ஒரு நாள் ஆட்டம் போட்டுவிட்டு ஓய்ந்து விடுவார்.
சரிங்கய்யா. முருகன் மாநாடு குறித்தும், அதே போல திமுக கூட்டணி கட்சிகளுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், இது எந்த மாதிரி அரசியல் நோக்கி கொண்டு போகும் அப்படின்றத பத்தி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.